ஐயம் இட்டு உண்,
ஐயமிட்டு
பங்கிட்டு சாப்பிடு,
பங்கிட்டு சாப்பிடு.
ஒப்புரவு ஒழுகு, பிறருக்கு உதவி செய்து வாழ்வாயாக. ஐயம் இட்டு உண்.
ஐயமிட்டு உண்.
ஐயம் இட்டு உண்ணுனா என்ன அர்த்தம்? ஐயம் அப்படின்னாக்கா
பங்கிட்டு சாப்பிடு.
எதை எதுவாக இருந்தாலும் சாப்பிட்றது எதுவாக இருந்தாலும் பங்கு கொடுத்து சாப்பிடணும். அதனால் ஐயம்னா உணவு அப்படின்னு அர்த்தம். உணவினை பங்கிட்டு, அதனால் பங்கிட்டுக்கு முன்னாடி வேணால் உணவினைன்னு சேர்த்து கொள்ளலாம். அந்த சேரை கொஞ்சம் பின்னாடி தள்ளி கூட போட்டுக்கலாம். முதல் ரோ எடுத்துட்டு வேறு பெட்ஷீட் இருக்கா? ஆ, மேட் எடுத்து போட்டுக்கலாம். அந்த அந்த மூணு முதல் வருஷ சேர் எடுத்துகிட்டு மேட்டு ஆ எடுத்துக்கலாம், அதையும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் பெரியவங்க சேரில் கூட உட்காந்துக்கலாம், ஒன்றும் இல்லை. ஒரு பெரிய பெட்ஷீட் வாங்கி வைக்கணும், மறந்து போயிடுச்சு. இப்போ ஐயம் இட்டு ஒன், கவனி இங்கே கவனி இங்கே பார்க்கலாம். ஐயம்னா உணவுன்னு அர்த்தம். ஐயம்ங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஐயம்ங்கிற தமிழ் வார்த்தைக்கு இரண்டு பொருள் இருக்கிறது. ஒன்று ஐயம்னா சந்தேகம் அப்படின்னு ஒரு அர்த்தம். கேள்வி கேட்குறோம்ல டீச்சர்கிட்ட, நமக்கு தெரியலன்னா இது என்ன அது என்னன்னு கேள்வி கேட்குறோம்ல, அதுக்கு சந்தேகம்னு பேர். தமிழில் வார்த்தை வந்து சந்தேகங்கிறது சம்ஸ்கிருத வார்த்தை. தமிழில் வந்து அதுக்கு ஐயம் அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்லை ஐயம்னா சந்தேகம், நமக்கு தெரியாத விஷயத்த பெரியவங்கள்ட்ட கேட்கறது. அது சந்தேகம் கேட்குறோம்ல ஸ்கூலில் பரீட்சையில் பாடத்தில் சந்தேகம் கேட்குறோம்ல, அந்த சந்தேகங்கிறதுக்கு ஒரு தமிழ் வார்த்தை ஐயம் அப்படின்னு. அதனால் ஐயம் கேட்டல், ஐயம் தெளிதல் அப்படின்னு உண்டு. சந்தேகம் தெளிதல் அப்படின்னு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் வந்து ஐயம்னா உணவு அப்படின்னு அர்த்தம். சாப்பாடு, நம்ம சாப்பிட்றோம்ல எல்லாமே, சாப்பாடுனா சோறு மட்டும் இல்லை, எல்லாமே உண்ணக்கூடிய உணவு எல்லாமே ஐயம்னு பேர். இப்போ ஐயம் இட்டு உண் அப்படின்னாக்கா உண்ணுனா சாப்பிடுன்னு அர்த்தம். ஐயம் உண்ணுனா சாப்பாடு சாப்பிடு, இட்டு உண்ணுனா கொடுத்துட்டு சாப்பிடுன்னு அர்த்தம். அதுதான் பங்கிட்டு சாப்பிடுன்னு போட்டிருக்கு. அப்போ கொடுத்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு மிச்சம் மீதி கொடுக்கறது இல்லை. ஐயம் இட்டு உண்ணுன்னு சொல்லியிருக்கு. கொடுத்துட்டு சாப்பிடு, சாப்பிட்டுட்டு கொடுன்னு சொல்லலை. ஐயம் உண்டு இடுன்னு சொல்லலை, ஐயம் இட்டு உண்ணுன்னு சொல்லியிருக்கு. அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி, நம்ம எச்சில் படுத்துறதுக்கு முன்னாடி அதை பக்கத்தில் யார் இருக்காங்களோ இல்லை யாருக்கு இல்லையோ, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால், இல்லை அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ஃப்ரெண்ட்ஸு, இல்லை ஏழைகள் இல்லாதவங்க, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய நாய் நரி பூனை யாரும் நிறைய வச்சுருக்கீங்களா வீட்டில்? இல்லை இல்லை. சரி, பூ நாய் பூனை வீட்டில் என்ன இருக்கோ உணவு, அதுக்கு உணவு கொடுத்துட்டு வீட்டில் இருக்கிறதோ அல்லது தெருவில் இருக்கிறதோ அல்லது ஆடு மாடு கோழி அதுக்கு உணவு கொடுத்துட்டு அப்புறம் நம்ம சாப்பிடணும். நம்மளை விட வயதில் சின்னவங்க இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துட்டு முதல்ல அப்புறம் நாம் சாப்பிடணும். நமக்கு வய வயதில் மட்டும் இல்லை, நமக்கு கீழாக இருக்கக்கூடிய உயிரினம் இருக்குல்ல, ஈ எறும்புல இருந்து அதுக்கும் கூட நம்ம கொடுக்க முடிஞ்சால் கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடலாம். எறும்புக்கு நம்ம ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதில் ஒரு சின்ன பீஸ் பிச்சு அந்த எறும்பு இருக்கிற இடத்துல எறும்பு புத்து பக்கத்தில் கொண்டு போய் போட்டோம்னாக்கா அதை எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுக்கிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறோம். அது
குருஜி, பாம்பு பால் குடிச்சா இது வருமா குருஜி?
பாம்பு லெவலுக்கெல்லாம் போக வேண்டாம்டா, நீ எறும்புக்கு கொடுத்தா போதும்டா. பாம்பை எங்கே தேடி போகிறது நீ? அதனால் பாம்பெல்லாம் தேட வேணாம். எறும்பு, நாய், பூனை, அப்புறம் ஆடு மாடு கோழி, நம்மளை சுற்றி நம்ம சார்ந்து வாழக்கூடிய உயிரினங்கள். அதுக்கு போகிறதுல நமக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. எறும்புக்கு ஒரு சின்ன துண்டு போடுறதுல ஏதாவது சிரமம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. சின்னது போட்டாலே அதுக்கு வந்து நாலு நாளைக்கு வச்சு சாப்பிடும் அது. அதனால் அப்படி போட்டுட்டு இன்னொன்று, இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது எறும்பு புத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீ அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஜீனியோ ஏதோ சாப்பாடு போட்டேன்னாக்கா அது அங்கே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்துடும், நம்ம வீட்டுக்குள்ளே வராது. அங்கே எதுவும் கிடைக்கலைன்னா தான் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து டப்பாவில் என்ன வச்சுருக்கோம், அங்கே என்ன வச்சு நம்ம தேடுறோம்ல. நம்ம வீட்டில் இல்லைனாக்கா ஸ்நாக்ஸ் எங்கே வச்சுருக்காங்க, இந்த டப்பாவில் இருக்கா, அங்கே இருக்கா, இங்கே இருக்கான்னு எங்கே ஒழிச்சு வச்சாலும் தேடி எடுக்கிறோம்ல. அதே மாதிரி எறும்பு என்ன பண்ணுது, அம்மாவா அவங்க மரியாதையாக போகும்போது சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கணும்ல. நமக்கு ஸ்நாக்ஸு கொடுத்துட்டு போனால் நம்ம தேடுவோமா? அவங்க கொடுக்காம போனாக்கா நம்ம பசிச்சாக்கா தேடி பார்க்குறோம். அவங்களே தம்பி கண்ணு நீ பசிச்சா சாப்பிட்டுக்கடான்னு வேணுங்கிற ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு போயிட்டா நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு டிவியை பார்த்துட்டு இருப்போம். அப்படி தானே? கொடுக்கலைன்னா நம்மளாக தேடுவோம். அதே மாதிரி எறும்பு என்ன பண்ணும், அது வந்து நம்மளாக அது இருக்கிற இடத்துல கொஞ்சம் போட்டுட்டோம்னா சாப்பிட்டுட்டு பேசாமல் இருக்கும். ஒன்றுமே போடாமல் நாமளே சாப்பிட்டு இருந்தோம்னாக்கா அது தேடி வந்துடும் நம்ம வீட்டுக்கு. நம்ம கிச்சனுக்கு வந்து உள்ளே வந்து என்னெல்லாம் எங்கே என்னெல்லாம் ஸ்வீட் இருக்குது, என்ன பலகாரம் இருக்குதுன்னு தேடி பார்த்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது கொடுத்துட்டு சாப்பிடணும். அதே மாதிரி ஆடு மாடு இது எல்லாத்துக்குமே கொடுத்து சாப்பிட்றதுங்கிறது. பங்கிட்டு பங்கித்தின்றால் பசியாரும் அப்படின்னு பழமொழி இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டது இல்லையா? சரி, இப்போ கேள்விப்பட்டுட்டீங்க. சொல்லலாம், சொல்லலாமா? அவருக்கு சொல்லலாமா? பங்கித்தின்றால் பசியாரும், பங்கித்தின்றால் பசியாரும், பங்கித்தின்றால் பசியாரும். பங்கி தின்றால்னா என்ன அர்த்தம்?
பசியோ.
பங்கி தின்றால்னா என்ன அர்த்தம்? அது என்ன புது மெனுவா இருக்கே பங்கின்னு.
பங்கினா பங்கு போட்டு கொடுத்துன்னு அர்த்தம். பங்கு போட்டு கொடுத்து நாலு பேருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் நாலு பேர் இருக்கோம், நம்மள்ட்ட ஒரே ஒரு வடை தான் இருக்குது அப்படின்னா ஆளுக்கு கொஞ்சம் பிச்சு கொடுத்துட்டு சாப்பிட்டாக்கா நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மளே நிறைய சாப்பிட்டா பசி ஆறும்னு நினைக்கிறோம், மூக்கு பிடிக்க சாப்பிட்டா பசி ஆறும்னு நினைக்கிறோம். ஆனால் அதை விட குறைவாக சாப்பிட்டாலும் நாலு பேருக்கு கொடுத்த நாலு பேர் சாப்பிட்றத பார்த்தாலே மனசு நிறைஞ்சிடும். மனசு நிறைஞ்சால் வயிறு நிறைஞ்ச மாதிரி பசி ஆகிவிடும். திருக்குறளில் ஒரு ஒரு திருக்குறள் இருக்குது தெரியுமா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் பாடத்தில் வந்திருக்கா? வந்திருக்குன்னு சொன்னால் சொல்லணும். அதனால் இல்லைன்னு தலையாட்டிட்டா பிரச்சனை இல்லை. ப பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் தெரியுமா? யாருக்கா தெரியுமா? சொல்லுடா தம்பி, சொல்லு.
தெரியாது.
தெரியாது. தெரியாதுன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு பிரச்சனை.
எனக்கு தெரியாது.
உங்களுக்கும் தெரியாதா? சரி சரி, எல்லாம் இப்போ இந்த வாரம் தெரியாது, இப்போ நான் சொல்ல போகிறேன் தெரிஞ்சிருச்சு.
எனக்கும் தெரியாது. ஸ்கூல்ல மட்டும்தான் இருக்கும். அந்த பொருள் சொல்லுவாங்க
அடுத்த வாரம் தெரியாதுன்னு சொல்ல முடியாது, பார்த்துக்கோ.
குருஜி.
ஆ
அந்த திருக்குறள் சொல்லி பொருள் சொல்லுங்க குருஜி.
சொல்லிடலாம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
பகுத்துண்டு
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
எல்லாம் தலை.
பகுத்துண்டு. என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம்? ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லாத எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறீங்க? அது அது பாட்டுக்கு இருக்கட்டும், என்னைய பாருங்கள். நீ வந்து பேப்பரில் பென்சிலில் எழுதுனா எரேசர் வச்சு அழிக்கலாம். நீ எரேசர்லேயே பென்சில் எழுதுனேன்னா எதை வச்சு அழிப்ப? ஆ, எரேசரில் பென்சில் எழுதிக்கிட்டு இருந்தேன்னா நீ எப்படி அழிப்ப? அதை பேப்பரில் வச்சு அழிப்பியா? பேப்பரில் எழுதுனா எரேசர் வச்சு அழிக்கலாம். நீ எரேசர் மேலேயே எழுதுனேன்னா எப்படி அழிக்க முடியும் அதை? இங்கே கவனிங்க. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பகுத்துண்டு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
எல்லாம் தலை.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஒன்றும் சத்தமே காணுமே, சாப்பிடலையா காலையில்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
மேடம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்களாவது பென்சில் எழுதுனாங்க, நீங்கள் பேனாவில் எழுத எழுதுன அப்படி என்ன பண்ணுறது? ம். தலைன்னா என்னது? தலைனா தலை அதானே? எல்லாம் தலை அப்படின்னா நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமானது என்னது? தலை தானே. கை இல்லாமல் இருக்கிறாங்க சிலர், விபத்தில் கை போயிடுது, இல்லை பிறக்கிற போதே கை இல்லாமலோ இல்லை கால் ஊனமாகவோ பிறக்கிறாங்க. கை கால் இல்லாமல் கூட மனுஷன் உயிர் வாழ முடியும். தலை இல்லாமல் வாழ முடியுமா? தலை கழுத்துக்கு மேலே இல்லை முண்டமாக இருந்தால் வாழ முடியுமா? ம் எப்படி சாப்பிட்றது? தலை இல்லைன்னா வாய் இல்லை. கையில் சாப்பிடணும். கையில் எப்படி? கையில் எடுத்து வாயில் தானே போடணும். தலையே இல்லைன்னா எங்கே போடுறது? அதனால் தலை தான் உடம்புல முக்கியமானது. என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடம்புல ரொம்ப முக்கியமானது என்னன்னா தலை. ஏன்னா இன்னொரு காரணம், தலைக்குள்ளே தான் என்ன இருக்குது? மூளை இருக்குது, அறிவு இருக்குது. அப்போ அறிவு பிரதானம். அறிவு இல்லாமல் வெறும் தலை மட்டும் இருந்து பிரயோஜனம் கிடையாது. தலை இல்லாமல் வெறும் உடம்பு மட்டும் இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அப்போ உடம்புக்கு மேலே தலை இருக்கணும், தலைக்குள்ளே கொஞ்சம் சரக்கு இருக்கணும், அப்போ தான் பிரயோஜனம். அதனால் தலைங்கிறது உடம்புல எப்படி முக்கியமானதோ அதே மாதிரி பெரியவங்க சொல்லி இருக்கக்கூடிய தர்மத்தில் எல்லாம் ரொம்ப முக்கியமான தர்மம் என்னன்னு கேட்டால், அதான் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நூலோர் தொகுத்தவற்றுன்னா நூலோர் பெரியவங்கெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்க எல்லா நூல்களையும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அதில் எது சிறந்த தர்மம், தர்மத்திலேயே தர்மம்னு நிறையா சொல்கிறோம். இப்போ தர்மத்திலேயே எது சிறந்த தர்மம், தலையாய தர்மம் எது, உடம்புக்கு தலை மாதிரி ரொம்ப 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 முக்கியமான தர்மம் எது அப்படின்னு கேட்டால் என்னது? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். பல் பல்லுயிர்னு என்னது? எல்லா பல உயிர். ஆ பல்லுயிர்னு என்னது? பல உயிர். பல்லுயிர்னா பல்லில் இருக்கக்கூடிய உயிர்னு அர்த்தம் இல்லை. பாக்டீரியா பல்லில் இருக்குது, அதனால் ஒழுங்காக பல்லு விளக்குன்னு சொல்கிறான்ல டிவியில். அப்போ என்னது பல்லுயிர்னா பல்லில் இருக்கக்கூடிய பாக்டீரியா அப்படின்னு அர்த்தம் இல்லை. பல உயிர்னு அர்த்தம். எல்லா விதமான உயிரினங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் காப்பாற்றுறது. ஓம்புதல்னா என்னது? இங்கே கவனி, ஓம்புதல்னா காப்பாற்றுதல். பகு எப்படி காப்பாற்றுறது? எப்படி காப்பாற்ற முடியும்? சாப்பாடு கொடுத்து, அவ்வளோதான். சாப்பாடு கொடுத்தா அது உயிரோடு இருக்கும். நம்ம காப்பாற்றணும்னா என்னது? அதுக்கு உணவு கொடுக்கணும். வீட்டில் நாய் வளர்த்துட்டு நாமளாக பிஸ்கட்டை சாப்பிட்டா நாய் உயிரோடு இருக்குமா? இருக்காது. அப்போ நம்ம சாப்பிட்றதுல அதுக்கு ரெண்டு கொடுக்கணும். வாங்க சார், இங்கே இங்கே வாங்க, முன்னாடி வாங்க, உங்களுக்காக ஒரு சீட்டு காலியாக இருக்கு, வாங்க.
குருஜி.
தண்ணியா? என்ன இப்போ தான் தண்ணி கொண்டு வந்துருக்கீங்களா? இல்லை. காலையில் என்ன சாப்பிட்டீங்க? எத்தனை பேருக்கு தண்ணி வேணும்? என்னது நீங்கள் தான் குடிச்சுக்கிட்டே இருக்கீங்க, அப்புறம் என்ன என்னையா இது? சரி, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க, நான் பிரேக் தரேன் இருங்க. இப்போ தான் கிளாஸ் ஆரம்பிச்சு அதுக்குள்ளே வந்து சரி பார்க்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுங்க. அப்போ நம்ம பா முடிச்சிருவோம் முடிச்சிருவோம். அடுத்து இன்றைக்கி முக்கியமான ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம கிளாஸ் இது இதை முடிச்சிட்டோம்னா, ஆத்திசூடி முடிச்சிட்டோம்னா அடுத்த ப்ரோக்ராம் போகலாம். இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இருக்குது, பார்ப்போம். ஆனால் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ன அர்த்தம்? நமக்கு வரக்கூடிய உணவை, நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை எல்லா உயிர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்டா அதான் எல்லா தர்மங்களிலும் மேலான தர்மம். அதனால் எங்கள் ஔவையார் அதனால் என்ன சொல்கிறாங்க? ஐயம் இட்டு உண், உன்னிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிடு, உணவை பகிர்ந்து கொடுத்து சாப்பிடு. நான் ஒரு ஆளாக சாப்பிடுவேன்னு நினைக்காது. ஏன்னா வீட்டில் இப்போ ஒரே பையனாக இருக்கிறான், அதனால் அம்மா அப்பா வாங்கிட்டு வர்றதெல்லாம் அவனுக்கு தான், அவனாக போட்டு உள்ளே அமுக்குறான், அப்புறம் இப்படி ஆயிடுறான் தானே. நாலு பேருக்கு கொடுத்து சாப்பிட்டா உடம்பு அளவாக இருக்கும், நாலு ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க நமக்கு. அதனால் அடுத்தது ஒப்புரவு ஒழுகு. அப்போ ஐயமிட்டு உண்ணுங்கிறதுக்கு சுருக்கமான அர்த்தம் என்ன? உணவை பகிர்ந்து கொடுத்து சாப்பிடு, பங்கு போட்டு சாப்பிடுன்னு அர்த்தம். அப்புறம் ஒப்புரவு ஒழுகு அப்படின்னா, ஒப்புரவு அப்படின்னா உதவி அப்படின்னு அர்த்தம். பிறருக்கு சாப்பாடு மட்டும் கொடுக்கறது இல்லை, சாப்பாடு கொடுக்கறது முக்கியமானது, அதை முதல்ல சொல்லிட்டாங்க. அடுத்தது என்னது? ஒப்புரவுனா எல்லா விதமான உதவிகளும், நம்மால செய்ய முடிந்த உதவிகள். என்னெல்லாம் உதவி செய்யலாம் மற்றவங்களுக்கு? தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம், அதுவே ஒரு பெரிய உதவி அதானே. ஹலோ, என்ன இங்கே கவனிங்க.
தோட்டம் வேலை கூட செய்யலாம்.
ஆ, நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யலாம். எப்படி வேணாலும் உதவி செய்யலாம். உடம்பால் உதவி செய்யலாம். இல்லை அன்பா கவலையில் வருத்தத்தில் ஃப்ரெண்டு இருக்கிறான், அழுதுகிட்டு இருக்கிறான்னா அவனுக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை சொல்கிறது, அது கூட உதவி தானே. எல்லாரும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு கோயிலில் பிரார்த்தனை பண்ணி கொள்வது, இல்லாதவர்களுக்கெல்லாம் உணவு கிடைக்கட்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது, அது ஒரு உதவி. அதனால் மனசால் உதவி பண்ணலாம், வாக்கால் அன்பாக பேசி உதவி பண்ணலாம். அப்புறம் பொருளால் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சாப்பாடு கொடுக்கறது, இல்லை பேனா பென்சில் கொடுக்கறது, வேறு ஏதோ பொருளால் உதவி பண்ணலாம். இல்லை உடல் உழைப்பால் உதவி பண்ணலாம். ஒருத்தர் ஒரு இது ஒரு விஷயம் ஒரு பொருளை தூக்கிறதுக்கு சிரமப்படுறாருன்னா நம்ம ஓடி போய் தூக்கி விடலாம். உடல் உழைப்பால் உதவி பண்ணலாம்ல. வீட்டில் தாத்தா பாட்டி விவசாயம் பண்ணுறாங்க, தோட்டத்தில் போய் வேலை செய்கிறாங்க, நாம் கூட போய் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவியை செஞ்சாக்கா அது உதவி தானே. இப்போ பிறரால் நம்ம உடம்பால் நம்ம உழைத்து உதவி செய்யலாம், பொருள் கொடுத்து உதவி பண்ணலாம், உணவு கொடுத்து உதவி பண்ணலாம், நல்லா அன்பாக நாலு வார்த்தை பேசி உதவி பண்ணலாம், தம்பி தங்கச்சி தெரியாதவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்து உதவி பண்ணலாம். அதுக்கப்புறம் ஹலோ, இப்போ அதுக்கப்புறம் நம்ம மனசால நம்மளால் பிசிக்கலாக எதுவும் பண்ண முடியலன்னா மனசால எல்லாரும் நல்லா இருக்கட்டும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ண.
ஜி, நீங்க பாடம் நடத்துறப்ப இந்த பிள்ளை பேசிக்கிட்டே.
ஆமாம், இங்கே பாருங்கள், பேசுகிறேன்னா அப்புறமா பேசுங்க, இல்லை இங்கே வந்து பேசுங்க, நான் அங்கே உட்காந்துக்கிறேன், நான் கேட்குறேன், நீங்கள் பேசுங்க. அதான் உதவி. கிளாஸில் குறுக்க பேசாமல் கிளாஸ் நடக்க தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது டீச்சருக்கு செய்கிற பெரிய உதவி. ஆ பாடம் நடத்த விடாமல் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருந்தாக்கா அது பெரிய தொந்தரவு.
குருஜி, வெளியில அமைதி காக்கவும் போட்டிருக்காங்க.
பேசாமல் உட்காந்து நமக்கு புரியுதோ புரியுதோ புரி புரியலையோ பிடிக்குதோ பிடிக்கலையோ தூக்கம், ஐ நீ இங்கே கவனி குறுக்க பேசாதான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
குருஜி, வெளியில அமைதி காக்கவும் போட்டிருக்காங்க.
அதனால் புரியுதோ புரியலையோ பிடிக்குதோ பிடிக்கலையோ தூக்கம் வருதோ வரலையோ ஏதோ ஒன்று பேசாமல் உட்காந்துருந்தாலே ஒரு டீச்சருக்கு பண்ணக்கூடிய பெரிய உதவி. வீட்டில் அம்மா அப்பாவுக்கு நீ ஒன்றும் போட்டு உடைக்காமல் இருந்தாலே பெரிய உதவி. எதையும் கொட்டி வைக்காமல் இருந்தாலே, நீ உதவி பண்ண வேணாம், வீட்டை கூட்டி பெருக்க வேணாம், குப்பை போடாமல் இருந்தாலே பெரிய உதவி. அதனால் நம்மால் முடிந்த உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும். பிறருக்கு உதவி செய்து வாழ்வாயாக, அது செய்யணும். ரெண்டு. அதனால் உணவு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உணவு மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் முடியுமோ அதை நம்ம மற்றவர்களுக்கு கொடுக்கறது, உதவி பண்ணுறது, தாத்தா பாட்டிக்கு வீட்டில் உதவி பண்ணுறது, ஏழைகளுக்கு உதவி பண்ணுறது, தம்பி விளையாட, அதெல்லாம் முக்கியமானது. சரி, அதான் ஒப்புரவு ஒழுகுன்னு அர்த்தம். ஒப்புரவு ஒழுகுன்னா என்ன அர்த்தம்? பிறருக்கு உதவி செய்து வாழ்வா. ஒழுகுதல்னா வாழ்தல்னு அர்த்தம், வாழ்தல். ஒப்புரவுனா உதவி அப்படின்னு அர்த்தம். மறக்கக்கூடாது. திரும்ப அடுத்த வாரம் கேட்டால் சொல்லணும், ஒப்புரவுனா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் சொல்லணும். ஐயம் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லு. அடுத்த வாரம் சொல்கிறது இருக்கட்டும், இப்போ சொல்லு பார்க்கலாம். ஐயம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் சொன்னேன்? ஐயம்னா என்ன அர்த்தம்? ரெண்டு அர்த்தம் சொன்னேன். ஐயம்ங்கிறதுக்கு ரெண்டு பொருள் இருக்குன்னு சொன்னேன்.
பங்கிட்டு சாப்பிடுறது.
ஐயம்னா பங்கிட்டு, ஐயம்னா உணவு அப்படின்னு அர்த்தம். ரைட்டா? அறிஞ்சொல் பொருள் வேணா எழுதிக்கலாம், கீழே பிராக்கெட்டா எழுத எழுதிக்கலாம். அறிஞ்சொல் பொருள் ஐயம் is equal to உணவு. அப்புறம் ஐயம்ங்கிறதுக்கு இன்னொரு பொருள் சொன்னேன், சந்தேகம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒப்புரவுனாக்கா உதவி அப்படின்னு அர்த்தம். எழுதிக்கலாம், அறிஞ்சொற் பொருள் எழுதிக்கலாம். அப்பதான் மறக்காம இருக்கும்.
அவங்க எழுதி போடுறது
அப்ப என்ன பண்ணலாம், இங்கேயே கூட எழுதிக்கலாம். நமக்கு முழுசா வாக்கியம் வேணும்னா உணவினை
இல்ல, நாங்க அப்படியே எழுதுவோம், உங்களை மனித எழுதுவோம்.
உணவினை பங்கிட்டு சாப்பிடு அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஒப்புரவு, உதவி, ஹெல்ப். உதவிக்கு தமிழ்ல என்னது? ஹெல்ப் தானே? உதவிங்கிறதுக்கு தமிழ்ல தமிழ்ல நமக்கு தெரிஞ்ச வார்த்தை என்னது? ஹெல்ப்பு. அப்படியா? அது இங்கிலீஷா? பரவாயில்ல, சரி, அந்த அளவுக்கு தெரிஞ்சு. ஹெல்ப்புங்கிறதுக்கு தமிழ் வார்த்தை உதவி. ப்ளீஸ் ஹெல்ப் மீன் போடுறாங்கல்ல, அதுதான் உதவி. எழுதியாச்சா? இருங்க இருங்க, கொஞ்சம் சொல்லிட்டு போகலாம். முழுக்க ஒருக்க சொல்லிடலாமா? ஆத்திச்சூடி முழுக்க. புதுசாக நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஏற்கனவே முன்னாடி ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி வந்த ப பசங்கள்லாம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் புதுசாக வந்திருக்கீங்களோ அவங்களும் மனப்பாடம் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு போன வாரம் இந்த வாரம் வந்தவங்க மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஆ ஆ ஒன்று ஒன்றா சொல்லணும். நீங்கள் சொல்லி அவங்க நீ சொல்லி அவங்க திரும்ப சொல்கிற மாதிரி சொல்லணும்.
ஐயம் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆள்வது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவேல்.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கேல்.
உடையது
விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
ஊக்கமது கைவிடல்.
ஊக்கமது கைவிடேல்.
எண்ணெழுத்து இகழேல்.
என் எழுத்து இகழேல்.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயமிட்டு உண்.
ஐயம் இட்டு உண்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஓதுவது ஒழியே.
ஓதுவது ஒழியேல்.
அவ்வியம் பேசில்.
ஔவியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கேல். Very good. இந்த பக்கம் கேர்ள்ஸில் யாராவது ஒருத்தர் வந்து சொல்லலாம். திரும்ப சொல்கிற மாதிரி சொல்லுவீங்களா? வாங்க வாங்க வாங்க, இந்த அக்கா வராங்க. தம்பி சொன்ன மாதிரி திரும்ப சொல்கிற மாதிரி சொல்லணும். இந்த பக்கம் வாங்க வாங்க. ஆ.
ஆத்தி ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி.
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஆறுவது சினம்.
ஆறுவது சினம்.
இயல்வது கரவேல்.
இயல்வது கரவேல்.
ஈவது விளக்கேல்.
ஈவது விளக்கேல்.
உடையது விளம்பேல்.
உடையது விளம்பேல்.
ஊக்கமது கைவிடேல்.
ஊக்கமது கைவிடேல்.
எண்ணெழுத்து இகழேல்.
எண்ணெழுத்து இகழேல்.
ஏற்பது இகழ்ச்சி.
ஏற்பது இகழ்ச்சி.
ஐயமிட்டு உண்.
ஐயமிட்டு உண்.
ஒப்புரவு ஒழுகு.
ஒப்புரவு ஒழுகு.
ஓதுவது ஒழியேல்.
ஓதுவது ஒழியேல்.
அவ்வியம் பேசேல்.
அவ்வியம் பேசேல்.
அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கேல். ஔவையார். யார் எழுதுனது? ஔவையார். அது மறக்கக்கூடாது. யார் அது? ஔவையார். Very good. இப்போ நம்ம நோட்டு பேனாவெல்லாம் மூடி வச்சுட்டு, நோட்டு பேனாவெல்லாம் பைக்குள்ளே வச்சுட்டு, பையை ஓரமாக வச்சு, அந்த டெஸ்கையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிரேக். தண்ணி குடிக்கிறதுனா குடிச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறதுனா போயிட்டு வாங்க. அடுத்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இருக்குது.